அன்பு நேயர்களே வணக்கம். கார்த்திகை தீபம் இது வைஷ்ணவத்தில் ரெண்டு நாள் இந்த கார்த்திகை தீபத்தை கொண்டாடுவார்கள். வருகிற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கார்த்திகையில் கார்த்திகை. என்ன பெருமை அப்படின்னு சொன்னால், என்ன பெருமை? அன்னைக்கு திருமங்கை ஆழ்வாருடைய அவதார தினம் அது. கார்த்திகையில் கார்த்திகை நாள் அப்படின்னுட்டு ரொம்ப அற்புதமாக manavalamamunigal சாதிக்கின்றார். அதாவது பெருமாளிடத்திலே இருந்து பெருமாளை விரட்டி திருமந்திரார்த்தத்தை கேட்ட ஒரே ஆழ்வார் இவர்தான். மந்திரம் சொல்றியா இல்லையா அப்படின்னுட்டு தன்னுடைய வாழ்வலியால் மந்திரங்கொள் அப்படின்னுட்டு வாழ்வலியாலே மந்திரம் கொண்டவர் இவர். இவருடைய பிரபந்தமானது ஆறு பிரபந்தங்கள் பாடியிருக்கின்றார். பெரிய திருமொழியில் ஆரம்பித்து பெரிய திருமொழி, சிறிய திருமடல், பெரிய திருமடல், திருநெடுந்தாண்டகம், திருக்குறுந்தாண்டகம், திரு எழுக்குற்றிருக்கை அப்படின்னுட்டு ஆறு பிரபந்தங்களை பாடியவர். நம்மாழ்வார் நாலு பிரபந்தங்களை வேதத்துக்கு நாலு வேதத்துக்கு நிகராக பாடினார். அந்த வேதத்துக்கு ஆரங்கம் சொல்ல அவதரித்த பெருமாள் இவர். சதுர்கவி பெருமாள்னுட்டு பேர். சித்திரக்கவி, மதுரகவி, ஆசுகவி இல்லையா, இப்படி வித்தார கவி, இப்படி நான்கு வகையான கவிதைகளையும் பாடுவதிலே திறமை பெற்றவர். ஞானசம்பந்தரிடத்திலிருந்து வேலை வாங்கியவர். ஒரு குரலாய் இருநிலம் மூவடி மண் வேண்டி உலகனைத்தும் ஓரடியால் ஒடுக்கி ஒன்றும் தருகவனா மாவலியை சிறையில் வைத்த தாடாளன் தாளனை வீர் அப்படின்னுட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்னுட்டு பாடி அந்த சம்பந்தருடைய வேலை பெற்றவர் இவர். அப்படிப்பட்ட அன்னைக்கு அவர் யாரு? கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் இல்லையா, இந்த உலகத்துக்கெல்லாம் வெளிச்சம், ஆன்மீக வெளிச்சம் சொல்ல வந்தவர் இல்லையா. அன்னைக்கு கார்த்திகை தீபமா இருக்கிறதால, கார்த்திகை அன்னைக்கு கார்த்திகை தீபமா இருக்கிறதால அன்னைக்கு தீபத்தை ஏற்ற வேண்டும். ரொம்ப அற்புதமான விஷயம். அதாவது முதல் முதல்ல நம்முடைய அருளி செயல் எப்படி ஆரம்பித்தது? ஒரு தீபத்தை ஏற்றி தான் ஆரம்பித்தது. ஐப்பசி மாதம் அடைமழையிலே ஒரு நாள் முதலாழ்வார்கள் தீபத்தை ஏற்றி பெருமாளை கண்டார்கள். பெருமாளுக்கு என்னன்னு பேரு அன்னைக்கு? தீப பிரகாசன்னுட்டே பேரு. ஒரு தீபம் ஒரு வெளிச்சமா வந்தாராம். அண்டமாம் எண்டிசைக்கும் ஆதியாய் நீதியான பண்டமாம் பரமஜோதி நின்னையே பரவுவேனேன்னுட்டு திருமங்கைஆழ்வார் பாசுரம். என் கண் பாசம் வைத்த பரம் சுடர் ஜோதிக்கேங்கிறார். அப்போ ஜோதி ஸ்வரூபனா இருக்கக்கூடியவர் யாரு? பெருமாள், விளக்கொளி பெருமாள், தீப பிரகாசர். இந்த ஒரு பெரிய பிரம்மன் யாகத்தை பண்றாரு. ஆனா அந்த யாகத்தை பண்ணுகின்ற பொழுது சரஸ்வதியை கூப்பிட்டு யாகம் அவர் துணையாக வைத்து நடத்துதனாலே அந்த அம்மாவுக்கு கோபம் வந்து ஒரு பெரிய இருட்டை உண்டாக்குறாங்க. மாயை, இருட்டுங்கிறது மாயை, வெளிச்சம் என்பது தெளிவு, வெளிச்சம் என்பது ஞானம், இருட்டு என்பது அஞ்ஞானம். ஒரு மாயையை உருவாக்குனவொடனே இந்த யாகம் தடைபடுகிறது. உடனே அந்த யாகத்தில இருந்து வெளிச்சம் வேணுங்கிறதுக்காக பெருமாளை பிரார்த்தனை பண்ண உடனே பெருமாள் வெளிச்சமா இருக்கிறாராம். அதனால விளக்கொளி பெருமாள்னுட்டு தூப்புல் அப்படின்னுட்டு வேதாந்த தேசிகர் பிறந்த ஒரு தலம் இருக்கு. எங்க இருக்குதுன்னா காஞ்சிபுரத்துல அந்த பெருமாள் சன்னதி, வரதராஜ பெருமாள் சன்னதிக்கில இருந்து கொஞ்சம் முன்னாடி வந்தோம்னா ஒரு சின்ன சந்தில இந்த விளக்கொளி பெருமாள் இருக்கிறார். பார்க்க பளபள பளன்னுட்டு இருப்பார். அதனால பெருமாளே அப்படி இருக்கிறதால அன்னைக்கு தீபத்தை ஏற்ற வேண்டும். அன்னைக்கு ரெண்டு விஷயங்கள் இருக்கு நமக்கு. வைஷ்ணவத்துக்கு ரெண்டு ஆகமம் இருக்கு. ஒன்று வைகானசம், இன்னொன்று பாஞ்சராத்திரம். இந்த வைகானச ஆகமத்தின் பிரகாரம் இந்த வெள்ளிக்கிழமை தீபம் ஏற்ற வேண்டும். அதே மாதிரி அடுத்து பாஞ்சராத்திர ஆகமம் பிரகாரம் அடுத்த நாள், அடுத்த நாளும் ஒரு விசேஷம்தான், சனிக்கிழமை மூணு நாள் தீபம் ஏற்றணும். இந்த சனிக்கிழமை அன்னைக்கு திருப்பானாழ்வாருடைய ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திர நாளாக இருக்கிறதாலே அது எல்லா கோயில்களிலையும் சிறப்பாக கொண்டாடுவார்கள். குறிப்பாக நாச்சியார் கோயில், இந்த உறையூர் கமலவல்லி நாச்சியார் கோயில் இருக்குது இல்லையா, அங்கே விசேஷமான உற்சவம். ஏன்னா ஜென்மஸ்தலம் அது. ஸ்ரீரங்கத்திலேயும் மிக விரிவாக நடக்கும். அன்னைக்கு திருப்பானாழ்வாரையே நினைச்சுக்கணும். அப்படி அப்படி அற்புதமான விஷயம் இந்த பாஞ்சராத்திர தீபம் அன்னைக்கு என்ன பண்ணணும்? பகவானை நினைக்கணும். பகவானை நினைச்சு, இது வாமன அவதாரத்தோட இணைந்த ஒரு கதை இதில் சொல்லப்படுகின்றது. இந்த வாமன அவதாரத்தில் என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, இந்த மூன்று உலகங்கள் கேட்டான் இல்லையா, யானளப்ப மண்ணா தருக அப்படின்னுட்டு கேட்டார் இல்லையா. இந்த மகாபலி கிட்ட கேட்டவனே மகாபலி நீர் வார்த்து தந்துட்டார். உடனே சுக்கிரன் வந்து வந்திருக்கிறது பகவான், நீ தராதே அப்படின்னுட்டு தடுத்தார். உடனே இவன் எப்படி இருந்தாலும் அந்த பகவானே என்கிட்ட கேட்குறான்னா அதை தர்றதை விட எனக்கு வேற என்ன வேலை அப்படின்னுட்டு அந்த நீரை வார்த்து தருகின்ற பொழுது அந்த நீர் வருகின்ற பாதையிலே அந்த சுக்கராச்சாரியார் ஒரு வண்டா போய் அடைச்சிக்கிறார். உடனே ஒரு பவித்ரம், பவித்ரம்னா ஒரு தர்பப்புல் இருக்குது இல்லையா, அதை எடுத்து அந்த பாத்திரம் நீர் வருகின்ற வழியில ஒரு குத்து குத்துறார். சுக்கிரனுடைய கண்ணு போயிடுது, நீர் வந்து விழுந்துடுது. இவன் அந்த பட்டயத்தை தந்துட்டான், நீ எடுத்துக்கோ. ஆனா எப்படி கேட்டார் பாருங்க, நீ அளந்து உன்னுடைய காலாலே அளக்க வேண்டும்னு சொல்லல, இவர் சொல்லுகின்ற பொழுது என் காலால் என்கிறார். அந்த காலால மூன்று உலகங்களையும் அளக்கிறார். ஒரு காலாலே எல்லா உலகங்களையும் அளக்கிறார், ஒரு காலாலே வானுலகமெல்லாம் அளக்கிறார். இந்த மூன்றாவது திருவடிக்கு இந்த மகாபலியை பாதாள உலகத்துக்கு அனுப்புனார் அப்படின்னுட்டு அந்த சரித்திரம் சொல்லுவாங்க. அப்போ அவன் யாகம் பண்ணிட்டே இருந்தான் இல்லையா, அந்த யாக பலன் என்ன ஆச்சு? நடுவிலேயே அவர் வந்து யாசகம் வாங்கிட்டு போயிட்டாரே, அந்த யாகம் நடந்ததா இல்லையா? இல்லையா, அந்த யாகம் தடைப்பட்டது. அந்த யாகம் தடைப்பட்டதாலே என்ன ஆயிடுது அப்படின்னு சொன்னா, மகாபலியினுடைய ஒரு யாகம் தடைப்பட்ட குறை வந்து விட்டது. இந்த கார்த்திகை மாதம் பாஞ்சராத்திர தீபம் அன்றைக்கு தீபம் ஏற்றுவதன் மூலமாக மகாபலியினுடைய யாகம் நிறைவேறி அந்த யாகத்தினுடைய பலன் பூரணமாக நம் எல்லோருக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வரலாற்றினுடைய பின்னணி. அதனால் வெள்ளிக்கிழமை அன்றைக்கு தீபமேற்ற வேண்டும், சனிக்கிழமை அன்னைக்கும் தீபமேற்ற வேண்டும். இந்த மூன்று நாளும் தீபமேற்ற வேண்டும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திருமங்கையாழ்வாருடைய சாற்றுமுறை, திருமங்கையாழ்வாருடைய அவதாரம். அவர் வந்து திருக்குறையலூர்னுட்டு திவ்ய தேசத்தில் அவதரித்தார். அவருடைய அற்புதமான அந்த திருவுருவம், அவர் வழிபட்ட அந்த சிந்தனைக்கினியான் என்கிற பெருமாள், இதெல்லாம் நம்ம இன்னைக்கும் பார்க்கலாம். எங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் திருநகரின்னுட்டு இருக்கு. அந்த திருநகரி திருவாலி திருநகரின்னுட்டு ரெட்ட திவ்ய தேசம் ஒரு தேசமாக சொல்லுவாங்க. ஒரு பக்கம் திருவாலி லட்சுமி நரசிம்ம பெருமாள் இருக்கிறாரு, இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வயலாளி மணவாளன் அப்படின்னுட்டு இருக்கிறார் கல்யாண ரங்கநாத பெருமாள். அங்கே பத்து நாள் உற்சவம் கார்த்திகை உற்சவம் நடக்கும். ஆழ்வாருக்காக ஒன்று திருநகரியில், ஆழ்வார் திருநகரியில் நடக்கும். இன்னொன்று வந்து நமக்கு திருவாலி திருநகரியிலே திருநகரியிலே நடக்கும். அந்த நட்சத்திரம் அன்னைக்கு இந்த கார்த்திகையில் கார்த்திகை பிறந்ததுனாலே அன்னைக்கு விசேஷமான வைபவங்கள் எல்லாம் அன்றைக்கு நடைபெறும். அதனால் அந்த கோயிலை நினைத்து, எல்லா கோயிலையும் திருமங்கையாழ்வார் உற்சவம் நடைபெறும் என்பதனாலே திருமங்கையாழ்வாரை நினைச்சுக்கிட்டு வெள்ளிக்கிழமை தீபம் ஏற்றணும், திருப்பாணாழ்வாரை நினைச்சுக்கிட்டு சனிக்கிழமை தீபம் ஏற்றணும். இந்த ரெண்டு நாளும் நம்ம வைகானச தீபம், பாஞ்சராத்திர தீபம், இது ரெண்டு தீபத்தையும் ஏற்றி பெருமாளை வழிபடுவதன் மூலமாக நம்முடைய அகமானது ஒளி பெற்று, நம்முடைய அஞ்ஞானம் என்கிற இருட்டு மறைந்து, நம்முடைய கவலை என்கிற கலி எல்லாம் தீர்ந்து நமக்கு ஒரு அற்புதமான ஒரு எதிர்கால வாழ்க்கை, ஒளிமயமான வாழ்க்கை, அந்த ஒளிமயமான வாழ்க்கை கிடைக்கும்.